அடிக்கிற மாதிரி நடிக்க சொல்லுவான் அவ்வளவுதான் நீ உண்மையாதான் அடிச்சு பாரு அப்புறம் தெரியும் உனக்கு மேடம் உங்க கோழி சும்மா நடிக்க வேண்டாம் அதுக்கு எவ்வளவு சம்பளமா நான் கொடுத்துறேன் என்ன பார்த்தா பணத்துக்கு மயங்கரவ மாதிரி இருக்கா ஐயோ நான் அப்படி சொல்லலங்க வாடாமா நான் நடிக்க ரெடி அதெல்லாம் வேண்டாம் பா கஷ்டமா இருக்கும் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லைமா உங்களுக்கு காசு வருது இல்ல அது போதும் உங்களுக்கு இல்லப்பா அவன் குடுக்குற 500 ரூபாய்க்கு சொல்றத கேளுமா சரி பா அப்புறம் உங்க இருப்போம் சரிங்க மேடம் ஷூட்டிங் ஆரம்பிக்கலாமா